என்ற புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்துல, கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார். கர்த்தர் நல்லவர். இடுக்கண் நேரத்தில், நம்முடைய வாழ்க்கையில இடுக்கமான நேரம், நெருக்கடியான சூழ்நிலை, தப்பிக்க முடியாத நிலை, இக்கட்டு நேரங்களிலே, இக்கட்டான சூழ்நிலையில, அதாவது தேவன் சொல்றாரு, நான் வந்து உங்களுக்கு அரணாயிருப்பேன், பாதுகாப்பாயிருப்பேன், உங்களை விடுவிப்பேன். உங்களுடைய இக்கட்டான சூழ்நிலையிலங்க என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உதவியின் கரம் உங்களை தேடி வரும். இக்கட்டான சூழ்நிலை இயேசு கிறிஸ்து உங்கள் நடுவில் அற்புதங்களை செய்வார். இக்கட்டான சூழ்நிலை, தவிக்கிற நேரங்களில், கலங்கி நிற்கிற நேரங்களில், பயந்து என்ன நடக்குமோ ஏது நடக்கும் என்று சொல்லி நீங்கள் திகைத்து கொண்டிருக்கிற நேரங்களில் இயேசுவின் கரம் உங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவினுடைய கரம் உங்களுக்கு அற்புதங்களை நிகழ்த்தும். அதிசயமாய் உங்களை அந்த இக்கட்டிலிருந்து விடுவிப்பாரு. எல்லா நெருக்கத்திலிருந்து, ஒடுக்கத்திலிருந்து, எல்லா போராட்டங்களிலிருந்து, பயங்களிலிருந்து, பிசாசின் பிடியிலிருந்து கர்த்தர் உங்களை விடுதலையாக்குவாருங்க. ஏன்னா கர்த்தர் நல்லவர். இங்க வேதம் சொல்லப்படுகிறது, இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார். யாரெல்லாம் அவரை நம்புகிறார்களோ அவர் அறிந்து வைத்திருக்கிறார். அவருடைய மனதில் நம்ம இருப்போங்க. அவருடைய பார்வையிலிருந்து நாம் ஒரு நாளும் விலக மாட்டோம். அவர் எப்பொழுதும் நம்முடைய நினைவா இருப்பாருங்க. கர்த்தர் நல்லவர். நம்முடைய வாழ்க்கையில போராட்டங்கள் வரும் பொழுது, நாம் சிக்கிக் கொள்ளும் பொழுது, வழி இல்லாமல் தவிக்கும் பொழுது, இடுக்கணான சூழ்நிலையில நேரத்துல என்ன செய்வதென்று தவிக்கும் பொழுது கர்த்தர் ஒரு அதிசயத்தை செய்து நம்மை தப்புவிப்பார். கர்த்தர் ஒரு அதிசயத்தை செய்து உங்களுக்கு உதவி செய்து கர்த்தர் உங்களை தூக்கி எடுப்பார். என் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஏசாயா 33:2 சொல்றார், கர்த்தாவே எங்களுக்கு இரங்கும், உமக்கு காத்திருக்கிறோம். தேவரீர் காலையிலே அவர்கள் புயமும் இக்கட்டு காலத்திலே எங்கள் ரட்சிப்புமாயிரும். இக்கட்டு வந்துருச்சு, ஆனால் தேவனுடைய சமூகத்துல இரக்கத்துக்காக காத்து கொண்டிருக்கிறோம். தேவனுடைய சமூகத்துல இரக்கத்துக்காக காத்து கொண்டிருக்கும் பொழுது அவர் எங்களுக்கு ரட்சிப்பா இறங்கி இருக்கிறார். என்றால் எதிரி அவருடைய புயத்தை காட்டுகிறார்கள். எங்கள் தேவன் அவருடைய இரக்கத்தை காண்பித்து இக்கட்டிலிருந்து அவருடைய ரட்சிப்பை அனுப்பி எங்களை விடுவிக்கிறார்.
யாத்ரா புத்தகத்துல 5ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்துல, நீங்கள் ஒவ்வொரு நாளிலும் அறுத்து தீர்க்க வேண்டிய செங்கலில ஒன்றும் குறைக்கப்படாது என்று சொல்லப்பட்டதினாலே இஸ்ரவேல் புத்திரரின் தலைவர் தங்களுக்கு இடுக்கண் வந்தது என்று கண்டார்கள். இடுக்கண் வந்துருச்சுங்க. மோசேயை கர்த்தர் அனுப்புறார். மோசே ஆரோனும் போறாங்க, இஸ்ரவேல் ஜனங்கிட்ட பேசுறாங்க. ஆண்டவர் நம்மளை சந்திச்சிட்டாரு, உபத்திரத்திலிருந்து, இந்த சிறையிருப்புல இருந்து, அடிமைத்தனத்திலிருந்து கர்த்தர் நம்மை விடுதலையாக்க போறாரு. ஆபிரகாமுக்கு, ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் தேவன் இருக்கிறவராக இருக்கிறவர் என்னை அனுப்பினார்னு சொன்னாருங்க. பார்வோனிடத்துல போயிட்டு நாங்கள் தேவனை ஆராதிக்க போகிறோம், கர்த்தரை ஆராதிக்க போகிறோம், எங்களை அனுப்ப வேண்டும் என்று சொன்னார். அதற்கு பார்வோன் சொன்னான், கர்த்தர் யார் நான் அறிய, நான் உங்களை அனுப்பேன். அப்ப அனுப்ப மாட்டேன்னு சொல்லிட்டாரு. இப்ப ஆண்டவருடைய பலத்த கரம் செயல்படுதுங்க. இடுக்கண் நேரத்துல கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் எகிப்தின் ஜனங்களுக்கு வித்தியாசத்தை உண்டு பண்ணினார். பார்வோனுக்கும் மோசேக்கு வித்தியாசத்தை உண்டு பண்ணினாருங்க. அங்க இருக்கிற மந்திரக்காரர்களுக்கும் மோசேயின் கரத்துல கொடுக்கப்பட்ட தேவனுடைய வல்லமைகளுக்கும் வித்தியாசம் உண்டாக்கப்பட்டது. தேவனுடைய கரம் இறங்கி வந்தது. அற்புத அடையாளங்களை கர்த்தர் செய்ய ஆரம்பித்தார். அங்க இருக்கிற மந்திர சூனியங்கள் தந்திரங்களுக்கெல்லாம் கர்த்தர் ஒரு பதிலடி கொடுத்தார். தேவன் சர்வ வல்லவர் என்பதை நிரூபித்தார். இஸ்ரவேல் ஜனங்கள் இக்கட்டிலிருந்து, ஒடுக்கத்திலிருந்து, உபத்திரவத்திலிருந்து, கண்ணீரிலிருந்து, அடியிலிருந்து, சிறையிருப்பிலிருந்து கர்த்தர் அவர்களை விடுதலையாக்கினார். சாதாரணமா இல்லைங்க. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, அற்புதமாய் விடுதலையாக்கப்படுவீர்கள். உங்கள் இடுக்கத்திலிருந்து, ஒடுக்கத்திலிருந்து, கண்ணீரிலிருந்து, போராட்டத்திலிருந்து, வியாதியிலிருந்து கர்த்தர் உங்களை அற்புதமாய் விடுதலையாக்க போறாருங்க. யாரும் இனி உங்களை அடிமை கொள்ள முடியாது. யாரும் இனி உங்களுக்கு இடுக்கத்தை கொடுக்க முடியாது. யாரும் உங்களுக்கு துன்பத்தை கொடுக்க முடியாது. எல்லார் கரத்திலிருந்தும், உங்களை வேதனைப்படுத்துகிற கரத்திலிருந்தும் தேவனுடைய பலத்த கரம் இறங்கி அற்புதங்களை செய்து உங்களை விடுதலையாக்கும். எகிப்திலிருந்து விடுதலையாக்கப்பட்ட ஜனங்கள் பார்வோன் துரத்திட்டு வர்றாங்க. முன்பாக செங்கடல், பின்பாக பார்வோன். இடுக்கண் வந்துருச்சு, எப்படி போறதுன்னு தெரியல, வழி இல்ல, எல்லாம் அடைப்பட்டிருக்கு. ஒரு பக்கம் சிவந்த சமுத்திரம், இன்னொரு பக்கம் வனாந்திரம், இன்னொரு பக்கம் பார்வோன் சேனை. கர்த்தர் இடுக்கத்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் ஒரு வழியை திறந்தார் பாருங்க. புதிய வழியை, அற்புதமான வழியை, அதிசயமான வழியை, அவர்கள் எதிர்பார்க்காத ஒரு வழியை, இதுவரைக்கும் அவங்க கண்டிராத ஒரு அற்புதமான ஆச்சரியமான பிரமிக்கத்தக்க ஒரு வழி திறக்கப்பட்டதுங்க. செங்கடல் ரெண்டாக பிளந்தார்.
இஸ்ரவேல் ஜனங்கள் அதை கடந்து போனார்கள். பார்வோனும் கடக்கும்படி பின்தொடர்ந்து வந்தார். ஆனால் இஸ்ரவேல் ஜனங்கள் கரைக்கு அப்புறம் போய்விட்டார்கள். ஆனால் பார்வோனும் அவன் கூட்டமும் அதிலே அழிக்கப்பட்டு போனது. ஆண்டவர் என்ன சொன்னார் தெரியுமா? இன்று காண்கிற எகிப்தை இனி காண மாட்டாய். இன்று காண்கிற இடுக்கத்தை ஒடுக்கத்தை நீ காண மாட்டாய். இன்று காண்கிற உன் பயத்தை நீ காண மாட்டாய். இன்று காண்கிற உன்னுடைய வறுமை வேதனை நீ காண மாட்டாய். இதுவரைக்கும் நீ அனுபவித்த சிறையிருப்பை இனி நீங்கள் காண மாட்டீர்கள். உங்கள் துன்பத்தை, உங்கள் வேதனைகளை, உங்கள் பாடுகளை இனி நீங்கள் காண மாட்டீர்கள். கர்த்தர் யுத்தம் பண்ணி மகிமையான வெற்றியை கொடுத்தாருங்க. கர்த்தர் மகிமையான வெற்றியை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். எப்படி இந்த இடுக்கண் ஒடுக்குதல் மாறிச்சு தெரியுமா? கர்த்தரை நோக்கி கூப்பிட்டாங்களாம் பாருங்க. கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு தப்பினாருங்க. கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு வெட்கப்படாம இருந்தாங்க. கர்த்தரை நோக்கி இரவு பகலும் கூப்பிடுகிறவர்களுக்கு கர்த்தர் பதில் செய்வாருங்க. என் தேவனை நோக்கி கூப்பிடுங்க, உங்கள் இக்கட்டுகள் மாறும். உங்கள் முழங்கால்கள் அற்புதங்களை, அடையாளங்களை, அதிசயங்களை கொண்டு வரங்க. தேவனை நோக்கி இரவும் பகலும் கூப்பிடுங்க, இக்கட்டுகளை கர்த்தர் மாற்றி போடுவார். ஹல்லேலூயா. சுத்த ஆவினால் நிரம்பி நில்லுங்க, சத்தியத்துல நில்லுங்க. அதுதான் உங்களுக்கு பெரிய வெற்றியை தரும். ஆண்டவரை பிடிச்சு நடக்க பாருங்க. கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வார். சங்கீதம் 71:20 அநேக இக்கட்டுகளையும் ஆபத்துகளையும் காணும்படி செய்த என்னை நீர் திரும்பவும் உயிர்ப்பித்து திரும்பவும் என்னை பூமியின் பாதாளத்திலிருந்து ஏற பண்ணுவீர். ரொம்ப அழகா தாவீது சொல்றார் பாருங்க. என்னை திரும்பவும் 32:7, நீர் எனக்கு மறைவிடமாயிருக்கிறீர், என்னை நீர் இக்கட்டுக்கு விலக்கி காத்து ரட்சண்யம் என்ற பாடல் என்னை சூழ்ந்து கொள்ளும்படி செய்தீர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லா இக்கட்டுக்கும் நீங்களாக்கி ரட்சித்த கர்த்தர் என்று தாவீது சொல்கிறாங்க. எல்லா இக்கட்டுக்கும் நீங்களாக்கி ரட்சித்த தேவன் மறைவிடமா இருக்கிறாருங்க. ரட்சண்ய பாடல்களை சூழ்ந்து கொள்ளும்படி செய்கிறாருங்க. ஆபத்துகள் வந்தது, ஆனால் ஆபத்திலே இக்கட்டிலே கர்த்தர் தாவீதை உயிர்ப்பித்தார். திரும்பவும் பாதாளத்திலிருந்து ஏற பண்ணினார் என்று சொல்லுகிறார் அவர். வசனம் அப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. எல்லா இக்கட்டுக்கும் நீங்களாக்கி எல்லா சத்துருக்களுக்கும் விலக்கி தாவீதுக்கு உதவி செய்கிறவர்களை கர்த்தர் எழும்ப பண்ணினாருங்க. தாவீதை நாளுக்கு நாள் விருத்தி அடை செய்தார். தாவீதை நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு கர்த்தர் உயர்த்தினாருங்க. தாவீதை உயர்வை ஜனங்க பார்த்தாங்க.
தாவீதுடைய பெருக்கத்தை பல ராஜாக்கள் பார்த்தார்கள். தாவீதுடைய வெற்றி அவருடைய சத்துருக்களும் அவருடைய எதிராளிகளும் கூட இருக்கிறவர்களும் தேசத்தாரும் பார்த்தார்கள். அதுதாங்க தேவனை ஆராதிக்கிறவர்கள், தேவனை ஜீவனாய் எண்ணுகிறவர்கள், தேவனை எப்பொழுதும் முன்பாக வைத்து நடக்கிறவர்கள் அவருடைய வாழ்க்கையில உயர்த்தப்படுகிறதை அவர்கள் கண்ணும் காணும், மற்றவர்களும் காணுவார்கள். தேவனை ஆராதிக்கிறவர்கள் எப்பொழுதும் சத்துருக்களை ஜெயிக்கிறார்கள். தேவனை ஆராதிக்கிறவர்கள் உயர்ந்த ஸ்தானத்துல கர்த்தர் கொண்டு போய் நிறுத்துறாருங்க. தேவனை ஆராதிக்கிறவர்கள், தேவனை எப்பொழுது முன்பாக வைத்து நடக்கிறவர்கள் ஜெயத்தின் மீது ஜெயம் பெறுகிறார்கள். எந்த சூழ்நிலையும் கர்த்தரை முன்வைத்து நடக்கிறவர்கள் பெரிய வெற்றியை பார்க்கிறார்கள், பெரிய காரியங்களை செய்கிறார்கள். தாவீது போனதெல்லாம் கர்த்தர் பாதுகாத்து ஜெயத்தை கொடுத்தாங்க. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, சங்கீதம் 107:19 சொல்லப்பட்டிருக்கிறது, தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள், அவர்கள் இக்கட்டில் இருந்து அவர்களை விடுவித்தார். அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார். அவர்கள் கர்த்தரையும் அவருடைய கிருபை நிமித்தம் மனுபுத்திரருக்கு அவர் செய்கிற அதிசயங்கள் நிமித்தம் துதித்தார்கள். தங்கள் ஆபத்துல கர்த்தரை நோக்கி கூப்பிடுறாங்க, அவர்களை இடுக்கணிலிருந்து அவர்களை விடுவித்தார், ரட்சித்தார். அது மாத்திரம் இல்ல, அவருடைய வசனத்தை அனுப்பினாருங்க. அவருடைய வசனம் புறப்பட்டு போய் அவருடைய காயங்களை வியாதிகளை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்புவித்தார் ஆண்டவர். அவருடைய கிருபை வேலை செய்ய ஆரம்பித்தது. அவருடைய அதிசயங்களும் அற்புதங்களும் கிரியை செய்ய ஆரம்பித்தது. வியாதியின் படுக்கையில, வியாதியின் நேரத்துல, பலவீன நேரங்கள்ல, டாக்டர் கைவிடப்பட்ட நேரத்துல, எல்லாராலும் கைவிடப்பட்டு உதவியற்ற நேரத்துல நின்று கொண்டிருக்கிற சூழ்நிலையில, இக்கட்டான நேரத்துல ஒன்றை மாத்திரம் செய்யுங்கள், கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்க. ஆண்டவரே, நான் இக்கட்டில தப்பி மாட்டிருக்கிறேன், என்னை தப்புவியும். வேதப்படிதான் சொல்லப்படும், என்னை நோக்கி கூப்பிடு, நீ அறியாத எட்டாதமான பெரிய காரியம் உனக்கு செய்து உனக்கு சௌக்கியமும் ஆரோக்கியம் வர பண்ணி உன்னை குணமாக்கி என் பரிபூர்ண சத்தியத்தை சமாதானத்தை உனக்கு வெளிப்படுத்துவேன். எரேமியா 33:3-6 சொல்லியிருக்காருங்க. இங்கே நோக்கி கூப்பிட்டு விடுதலையாக்கப்பட்டார்கள். வசனம் புறப்பட்டு போய் அவர்களை குணமாக்கினது. அவருடைய வியாதியை ஆரோக்கியம் அடைந்தார்கள், விடுதலை பெற்றார்கள், கிருபை பெற்றார்கள். அது மாத்திரமல்ல, அதிசயம் நடக்க ஆரம்பித்தது.
வியாதியில் இருக்கிறவர்களுக்கு இயேசுவின் நாமத்தினாலே சொல்லுகிறேன், பலவிதமான பலவீனங்களிலே, வியாதிகளிலே, எல்லாராலும் கைவிடப்பட்டு, டாக்டரால் கைவிடப்பட்டு, மருந்துகள் கிரியை செய்யாமல் தவித்துக் கொண்டிருக்கிறவர்களே, இயேசுவை நோக்கி கூப்பிடுங்க. இன்றைக்கு கர்த்தருடைய வசனம் உனக்கு புறப்பட்டு வரும். அவருடைய கரம் உங்களுக்கு புறப்பட்டு வரும். எப்பேற்பட்ட வியாதியை சுகமாக்கக்கூடிய வல்லமை இயேசு கிறிஸ்துவிடத்தில் இருக்கிறது. அதிசயத்தை செய்யக்கூடிய வல்லமை இயேசு கிறிஸ்து கிட்ட இருக்கிறது. உன்னை குணமாக்க அவர் வல்லவருங்க. அற்புதங்களை செய்ய அவர் வல்லவர். மரணத்திலிருந்து அழிவிலிருந்து தூக்கி நிறுத்த வல்லவருங்க. உன் வாழ்க்கையை புதிதாய் மாற்ற அவர் வல்லவர். முழு சரீரத்தை குழந்தை சரீரத்தை போல மாற்ற அவர் வல்லவருங்க. மரித்தவரை எழுப்பினாருங்க அவரு. வியாதியுள்ளவர்களை குணமாக்கினாரு. இயேசுவின் நாமத்தினாலே சொல்லுகிறேன், உங்களுக்கு அற்புத சுகம் உண்டாக போகிறது. இயேசுவின் நாமத்தினாலே சொல்லுகிறேன், நீங்கள் எழும்பி நடப்பீர்கள். இயேசுவின் நாமத்தினாலே சொல்லுகிறேன், உன் வியாதியிலிருந்து நீங்கள் சுகமாக்கப்பட்டு இயேசு கிறிஸ்துக்கு சாட்சியா இருப்பீர்கள். எத்தனை இக்கட்டு வந்தாலும் சரி, வியாதி வந்தாலும் சரி, உன்னை தப்புவிக்க இயேசு உன்னோடு கூட இருக்கிறார். இயேசு இருக்கிறார். ஹல்லேலூயா. பரலோக பிதாவே, அன்பின் தகப்பனே, வானத்துக்கு பூமிக்கு தேவனாகிய கர்த்தாவே, இயேசு கிறிஸ்து நாமத்தினால் வர என் சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இக்கட்டிலிருந்து கர்த்தர் தப்புவிப்பீராக. நெருக்கத்திலிருந்து, ஒடுக்கத்திலிருந்து, வியாதியிலிருந்து, ஆண்டவரே, அவர்களுக்கு விரோதமாக எழும்புகிற சத்துரு கையிலிருந்து அவர்களை விடுதலையாக்குவீராக, விடுதலை கொடுப்பீராக. கர்த்தர் விடுதலை தாங்க, பெரிய காரியங்களை செய்யும், அற்புதங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.